Naan Media நேயர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் என்ன படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னா, பேய் படம், ஆனால் பேய் இல்லை. ஒரு த்ரில்லர் படம், ஆனால் த்ரில்லர் இல்லை. ஒரு மிஸ்ட்ரியான ஒரு படம், ஆனால் மிஸ்ட்ரி இல்லை. இப்படி எல்லாம் இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் தான் அகத்தியர். பொதுவாக இந்த நம்மளுடைய சித்தர்களை பற்றி பேசும்பொழுது அகத்தியரை பற்றி பேசுவோம் இல்லையா? அகத்தியர் குள்ள குருமுனி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அகத்தியா அப்படின்னா தமிழ் சினிமாவில் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய படத்தினுடைய பெயர் அகத்தியா. ஸோ இந்த படத்தினுடைய விமர்சனத்தை தான் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் விலாவரியாக பேசலான் இருக்கேன். சினிமா பேச ஆரம்பித்த காலத்திலேருந்தே காதல், அப்புறம் குடும்பம், அப்புறம் நேசம், இன்னொரு பக்கம் சென்டிமெண்ட், இதை கடந்து இன்னொரு த்ரில்லர் பேஸ்டு, சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த அட்வைஸ் ரீதியான அறிவுரை சொல்லக்கூடிய படங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் சில நேரங்களில் அப்படியே மாறி மாறி படம் பார்க்கணும் இல்லையா? ஒரு கலவையான அந்த ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்காக அகத்தியா அப்படிங்கிற இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர் பேஸ்டு, கொஞ்சம் கோஸ்ட்டு, கொஞ்சம் பேய்கள் சம்மந்த அல்லது பழமை, கொஞ்சம் பயம் கலந்த திரைப்படமாக வந்திருக்கு. ரோகிணி, சார்லி இவங்களுடைய ஸ்டார்டிங்கில் தான் கதையை தொடங்குது. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, நிறைமாத கர்ப்பிணியாக ரோகிணி இருக்காங்க. ஒரு மழை நேரம், பிரசவ வலி, அந்த நேரம் பார்த்து மழையில் நனைஞ்சிக்கிட்டு வரும்பொழுது தான் மட்டும் நனையாமல் ஒரு அபூர்வமான பெண்ணாக அபிராமி வராங்க. ஸோ அவங்க வந்து பிரசவம் பார்க்குறாங்க. குழந்தை பிறக்குது. அது வந்து சித்தருடைய ஒரு ஆசிரமம், ஒரு இடம். அந்த இடத்துல குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த உடனே மழை, இடி, சத்தம் எல்லாமே இருக்கிற சமயத்தில் குழந்தை அழலை. ஸோ குழந்தை இறந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் அந்த கோவிலை விட்டு வெளியே வராங்க. உடனே ஒரு மழை துளி பட்டு குழந்தை அழ ஆரம்பிக்குது. குழந்தை அழ ஆரம்பித்த உடனேயே ஸோ சந்தோஷமாயிடுது. குழந்தையை தூக்கிட்டு சித்தருடைய ஒட்டுமொத்தமான அந்த அனுகிரகமும் அருளும் அந்த குழந்தைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி அந்த குழந்தையை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி சார்லியுடைய மகனாக வளர ஆரம்பிக்கிறார் ஜீவா. ஸோ ஜீவா வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. வளர்ந்ததுக்கப்புறம் அவருடைய செயல்கள் எல்லாமே மைனஸாகவே ஆகுது. எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அது வந்து நெகட்டிவ்ல தான் போய் முடியுது, அது வெற்றி அடைய மாட்டேது. அவருக்கு ஒரு காதலி. ஸோ ஏண்டா இது மாதிரி தொடர்ச்சியாக ஒரு விஷயம் பண்ணுறோம், நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டுருக்கேன்றப்ப அவர் ஆர்ட் டைரக்ஷனில் ஒரு மிஸ்ட்ரியான ஒரு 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 பயங்கரமான ஒரு வீட்டை ஒன்று நிர்மாணம் பண்ணுறார். அந்த நிர்மாணம் பண்ணக்கூடிய அந்த வீட்டை ஷூட்டிங்காக தயார்படுத்துகிறாங்க. தவிர்க்க முடியாத சில பல காரணங்களால் அந்த ஷூட்டிங் தடைப்படுது. அதனால் மிகப்பெரிய லாஸ், மிகப்பெரிய மன உளைச்சல். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப காதலி சொல்கிறாங்க, அந்த மிஸ்ட்ரி ஹவுஸை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் புதுப்பிச்சு பார்வையாளர்களை பார்க்க வைக்கிறதுக்கு வைக்கிறதன் மூலமாக வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாக சின்ன சின்ன கட்டணங்கள்லாம் வசூலித்து நம்ம அடுத்து ஒரு தொழிலாக இதை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது நல்ல யோசனையாக இருக்கேன்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அங்கே தான் பிரச்சனையே வருது. அப்படி ஒரு பையன் வந்து அந்த அந்த மிஸ்ட்ரி ஹவுஸ்குள்ளே போகும்போது காணாமல் போயிடுறான். ஸோ காணாமல் போன உடனே அரசாங்கம் என்ன சொல்லுது, அந்த இடத்த பார்க்க போகக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்ட இடமாக ஆக்கிடுது. இது ஒரு பெரிய லாஸ். இதற்கு மத்தியில் உள்ளார அவர் நம்ம ஜீவா எதெல்லாம் கை வைக்கிறாரோ அவருக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு சக்தி ஏற்படுது. அந்த நிகழ்வு நினைவாக வருது, ஆனால் நினைவல்ல அது. அப்படிங்கும்போது அது அவருடைய கனவுல அவருடைய எந்த பொருளை கை வச்சாலும் ஒரு சம்பவம் நினைவு வருது. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னணியில் வந்து நம்ம அர்ஜுன் வரார். அர்ஜுனுக்கு ஒரு காதலியை காட்டுறாங்க. அவர் வந்து ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு சித்த வைத்தியராக அவருடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, இப்படிலாம் ஒரு சில பல விஷயங்கள். அங்கே வந்து ஒரு பிரெஞ்சு தேசத்தை சேர்ந்த ஒருத்தர் வில்லனாக இப்படி அந்த கதைக்களம் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே ஜீவாவுடைய அம்மா ரோகிணிக்கு போன் கேன்சர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. தன்னுடைய நினைவு தப்பிய தருணத்தில் தனக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நடக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. உருவம் சுத்தமாக செதஞ்சு போய் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய உருவத்தை இழந்துக்கிட்டே வராங்க. தான் தான் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு அடையாளம் இல்லாத அளவிற்கு நம்மளுடைய ரோகிணி மாறிடுறாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் அந்த சித்தராக, அதாவது அந்த பாண்டிச்சேரியில் அந்த மருத்துவ முறை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சித்தராக வாழ்ந்து கொண்டு ஒரு சித்த வைத்தியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடியவருடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அவர் தான் அந்த நம்ம அர்ஜுன். அர்ஜுன் வந்து அந்த சித்த வைத்தியராக இருக்கிற அந்த பழைய விஷயத்தில் அவர் ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. அந்த ஓலைச்சுவடியை கண்டுபிடிக்கிறதுக்கான குறிப்புகள் எழுதி வைக்கும்போது பிரெஞ்சு தேசத்து மனிதர் ஒருத்தரால் கொல்லப்படுறார். அவர் இறப்புக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயம் இந்த மிஸ்ட்ரி ஹவுஸுக்குள்ளே கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஓலைச்சுவடி, அந்த அவர் எழுதி வைத்த இந்த குறிப்புகள் இருக்கு இல்லையா, அந்த குறிப்புகள் கிடைத்தால் இந்த போன் கேன்சரை சரிப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இந்த போன் கேன்சர் சரிப்படுத்தப்படுதா, அந்த மிஸ்ட்ரி ஹவுஸ்க்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்கள் மர்மங்கள் துலங்கிச்சா, ஜீவாவுடைய வாழ்க்கையில் மறுபடியும் வெளிச்சம் வந்ததா அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கதை. ரொம்ப அழகான ஒரு பார்வையாளர்களை ரசிக்க வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு பேக் டிராஃப்டில் தான் இந்த கதையை வந்து பின்னி இருக்காங்க. இதில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே பழக்கப்பட்ட நடிகர்கள் தான். ஒரு பக்கம் சார்லி, ரோகிணி, அவங்களுடைய மகனாக ஜீவா. ஜீவா இதில் வந்து டூயல் ரோல் பண்ணியிருக்கார். ரெண்டு ரோலுமே ரொம்ப அழகாக இருக்குது. அவர் வந்து ஒரு போராட்ட வீரனாக செகண்ட் ஹாஃபில் அவர் வந்து காட்டுறாங்க. அவர் வந்து அவருடைய இன்னொரு டூயல் ரோலில் அந்த நாஞ்சிலன் அப்படிங்கிறத கதாபாத்திரம் பாராட்டுற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லணும். யதார்த்த வாழ்க்கைக்கு அவருக்கு ஒரு காதலியாக வரக்கூடியவங்க நடிப்பும் அழகு. அர்ஜுனுடைய ஆக்டிங் வந்து பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்புறம் ராதா ரவி, நிழல்கள் ரவி, அப்புறம் இவங்களுடைய ரெடின் கிங்ஸ்லியுடைய காமெடித்தனமான விஷயங்களும் துடுக்குத்தனமான பேச்சும் ரசிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த படத்துக்கான கேமரா வந்து யார் செஞ்சுருக்காங்க அப்படின்னா தீபக் குமார் பண்ணியிருக்கார். தீபக் குமார் இந்த படத்துக்கான கேமராவில் தன்னுடைய விளையாட்டை அழகாகவே விளையாடி இருக்கிறார். நறுக்கு தெரிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த படத்துக்கான படத்தொகுப்பு சான் லோகேஷ். சான் லோகேஷுடைய படத்தொகுப்பு படத்துக்கு பலம் அப்படின்னு சொல்லலாம். யுவன் சங்கர் ராஜா படத்துக்கு ஒட்டுமொத்தமான பெரிய பலம். ஏன்னா அவர் தான் பாடல் 3 பாட்டு இருக்குது. ஒரு பாட்டு என் இனிய பொன்னிலாவேன்னு சொல்லிட்டு தொடக்கிற ரீமிக்ஸ் சாங்கு. ஏற்கனவே இசைஞானியினுடைய இசையில் வந்த என் இனிய பொன்னிலாவை பாட்டை இந்த படத்தில் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஒரு சமயத்தை பார்த்திருந்த பர்மிஷன் வாங்கி இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் அப்படிங்கிறது ஒரு பலம். ஒட்டுமொத்தமாக கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்களோட இந்த படத்தில் தன்னை மீண்டும் ஒரு நல்ல இயக்குனராக அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்நுழைஞ்சிருக்கிறார் பாடலாசிரியர், நடிகர், இயக்குனராக மாறி இருக்கக்கூடிய பா.விஜய் அவர்கள். பா.விஜய் படத்தில் ஏற்கனவே அவர் ஸ்ட்ராபெரின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த ஸ்ட்ராபெரியில் கூட ஏற்கனவே ஒரு விதமான ஒரு காதல் ரிலேட்டட் வித் பேய்க்கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமானுஷ்யம் ரிலேட்டடான விஷயங்களை அவர் கையாள ஆரம்பிச்சிருக்கார். அவர் இந்த ஜானர் ஏன் எடுத்தார் அப்படிங்கிறது அவருடைய பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லாருமே ஒரு ஜானரில் போகும்போது இவர் இந்த ஜானரை வந்து கையாண்டிருக்கார். இன்னும் கொஞ்சம் மாறி வரலாமா அப்படின்னு கேட்டால் இதுவே மிக சரியாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு என்ன தரணும் அப்படிங்கிறத நியாயத்தை மிக அழகாக தந்திருக்கார். அவருடைய உடைந்த நிலாக்கள் கவிதை தொகுப்பை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா? அவருடைய பாடல்களை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா? அந்த ஃபீல் அவர் இயக்குனராகவும் இதை சரிப்படுத்தியிருக்கார். ஒரு சக்ஸஸும் பண்ணியிருக்கார். ஒரு நல்ல இயக்குனராக காலரை தூக்கி விட்டு கொள்ளக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய பா.விஜயை நம்ம வரவேற்கலாம், பாராட்டலாம். ஒட்டுமொத்தமாக அகத்தியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கக்கூடிய திரைப்படமாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நிச்சயமாக வாய்ப்பு கிடைச்சதுன்னா அகத்தியாவை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.